ஓம் சாந்தி. இன்று நம்முடைய மகான் தன்மையில் என்னென்ன இருக்கிறதோ அதை வார்த்தை மற்றும் நடத்தை, முகம், இந்த மூன்றின் மூலம் நீங்கள் அனுபவம் செய்து காட்டுகிறீர்களா என்று கேட்கிறார்கள். அமிர்த வேளையிலிருந்து ஒவ்வொரு செயலையும் சோதனை செய்யுங்கள். நம்முடைய பார்வை அலௌகீகமானதாக இருக்கிறதா? முகத்தின் அமைப்பு சதா புன்முறுவலுடன் இருக்கிறதா? ஒரே ரசனை அலௌகீகமானதாக இருக்கிறதா அல்லது நேரத்திற்கு தகுந்தாற்போல் மாறிவிடுகிறதா? யோகத்தில் அமரும் பொழுது அல்லது ஏதாவது விசேஷமான சேவை செய்யும் நேரத்தில் அலௌகீக நினைவு அல்லது உள்ளுணர்வு இருக்கிறது அல்லவா? சாதாரண காரியம் செய்யும் பொழுதும் கூட முகம் மற்றும் நடத்தை விசேஷ தன்மை இருக்கிறதா? யார் வேண்டுமானாலும் உங்களை பார்க்கட்டும். காரியங்களில் மிகவும் பிஸியாக இருக்கிறீர்கள். ஏதாவது குழப்பமான விஷயம் முன்னால் வருகிறது. ஆனால் உங்களை அலௌகீகமாக புரிந்திருக்கிறார்களா? எனவே வார்த்தை மற்றும் நடத்தை, முகத்தில் சாதாரண செயலில் கூட விடுபட்டவராகவும் அன்பானவராகவும் அனுபவம் ஆகிறதா என்று சோதனை செய்யுங்கள். ஏதாவது நேரத்தில் திடீரென்று ஏதோ ஒரு ஆத்மா உங்கள் முன்னால் வருகிறார் என்றால் உங்கள் வைப்ரேஷன் மூலம் வார்த்தை மற்றும் நடத்தையினால் இவர்கள் அலௌகீக பரிஸ்தா என்று புரிந்திருக்கிறார்களா? ஏனெனில் இன்றைய நாள் சங்கம யுகத்தின் நாளாக இருக்கிறது. பழையவை சென்று கொண்டிருக்கிறது, புதியவை வந்து கொண்டிருக்கிறது. எனவே என்ன புதுமைத்தன்மை உலகத்திற்கு முன்பு எடுத்து காட்டுவீர்கள்? உள்ளுக்குள் நினைவு இருக்கிறதா அல்லது புரிந்திருக்கிறதா? அந்த விஷயம் தனிப்பட்டதாக இருக்கிறது. ஆனால் ஸ்தாபனையின் நேரத்தில் யோசியுங்கள், எவ்வளவு காலம் ஸ்தாபனைக்கான நேரம் கடந்தது, கடந்து போன நேரம் போக மீதம் எவ்வளவு நேரம் குறைவாக இருக்கிறது. எனவே என்ன அனுபவம் ஏற்பட வேண்டும்? மிகவும் நல்ல நல்ல முயற்சியாளர்கள் இருக்கிறார்கள் என்பதை BAPDADA தெரிந்திருக்கிறார். முயற்சியும் செய்கிறார்கள், பறந்துவிடவும் செய்கிறார்கள். ஆனால் BAPDADA இந்த இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் புதுமைத்தன்மையை பார்க்க விரும்புகிறார். அனைவரும் நல்லவர்களாக இருக்கிறீர்கள், விசேஷ தன்மை உடையவர்களாகவும் இருக்கிறீர்கள், மகானாகவும் இருக்கிறீர்கள். ஆனால் பாபாவை வெளிப்படுத்துவதற்கான ஆதாரம் சாதாரண செயல் செய்து கொண்டிருந்தாலும் கூட பரிஸ்தாவின் நடத்தை மற்றும் மனநிலை இருக்க வேண்டும். விஷயம் அப்படி இருந்தது, வேலை அந்த மாதிரி இருந்தது, சூழ்நிலை அவ்வாறு இருந்தது, பிரச்சனை வேறு மாதிரியாக இருந்தது, ஆகையால் சாதாரண ரூபமாகிவிட்டது என்பதை BAPDADA பார்க்க முடியவில்லை. பரிஸ்தா ஸ்வரூபம் என்றால் நினைவு சொரூபம் சாக்கார சொரூபத்தில் இருப்பதாகும். அப்படிப்பட்ட மாற்றம் எப்படிப்பட்ட நேரமாக இருந்தாலும் சூழ்நிலையிலும் அலௌகீகமாக அனுபவம் ஏற்படும். அவ்வாறு இருக்கிறதா அல்லது சிறிது வேறுபடுகிறதா? எப்படிப்பட்ட பிரச்சனையோ அப்படி சொரூபத்தை மாற்றிக்கொள்ளாதீர்கள். விஷயங்களை உங்களை ஏன் மாற்ற வேண்டும்? நீங்கள் விஷயத்தை மாற்ற வேண்டும். பேச்சு உங்களை மாற்றுமா அல்லது நீங்கள் பேச்சை மாற்ற வேண்டுமா? மாற்றம் என்று எதை சொல்லப்படுகிறது? நடைமுறை வாழ்க்கையில் உதாரணமாக யாரை சொல்லப்படுகிறது? எப்படி நேரமோ எப்படி சூழ்நிலையோ அப்படி சொரூபமாவது. இது சாதாரணமானவர்களுக்கும் கூட ஏற்படுகிறது. ஆனால் பரிஸ்தா என்றால் பழைய மற்றும் சாதாரண நடவடிக்கையிலிருந்து விடுபட்டு இருப்பது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இருபத்தாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். அவ்யக்த BAPDADA ரிவைஸ் முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது மதுபன். தலைப்பு: புதிய நூற்றாண்டில் தனது நடத்தை மற்றும் முகத்தின் மூலம் பரிஸ்தா சொரூபத்தை வெளிப்படுத்துங்கள் என்று BAPDADA பரமாத்மாவின் பாலனைக்கு அதிகாரியான தனது குழந்தைகளை பார்த்து புன்முறுவல் செய்து கொண்டிருக்கிறார். சுயம் பரமாத்மாவின் பாலனையில் வளர்த்து கொண்டு இருப்பவர்கள் மிகவும் பாக்கியசாலிகளாக இருக்கிறார்கள். உலகத்தினர் எங்களை பரமாத்மா கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்வார்கள். ஆனால் அவர்களை விட விசேஷமான ஆத்மாக்கள் நடைமுறையில் உங்களை பரமாத்மாவே நேரடியாக வளர்த்து கொண்டிருக்கிறார். பாலனையும் செய்கிறார், படிப்பும் சொல்லித் தருகிறார், ஸ்ரீமத் கொடுக்கிறார். ஸ்ரீமத் மூலம் நீங்களும் நலம் நடந்து கொண்டிருக்கிறீர்கள், வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதுபோல தன்னை விசேஷ ஆத்மா என்று அனுபவம் செய்கிறீர்களா? தனது மகான் தன்மையை தெரிந்திருக்கிறீர்களா? தற்சமயத்தில் பிராமணர்கள் மகான் ஆத்மாக்களாகத்தான் இருக்கிறார்கள். மேலும் எதிர்காலத்திலும் கூட சர்வ சிரேஷ்ட மகானாக இருக்கிறீர்கள். துவாபர யுகத்திலும் கூட உங்களுடைய ஜடச்சித்திரங்களுக்கு முன்பாக யாராவது வந்தாலும் கூட வணங்கும் அளவுக்கு மகானாக இருக்கிறீர்கள். உங்களுக்கு மிகுந்த மகான் தன்மை இன்றளவும் இருக்கிறது. ஒருவேளை வேறு யாராவது தேவதைகளை போன்று தேவதைகளை போன்று வேடம் விட்டு கொள்கிறார்கள். லட்சுமி நாராயணர் வேடம் விடுவது, சிலையை உருவாக்குகிறார்கள். ராமரின் வேடம் விடுவது, சிலையை உருவாக்குவார்கள். ஆனால் எவ்வளவு நேரம் அவர்கள் தேவதைகளை போன்று நடிப்பு நடிக்கிறார்களோ இவர்கள் சாதாரண மனித ஆத்மா என்று தெரிந்திருந்தாலும் கூட தேவதையின் நடிப்பை நடிக்கக்கூடிய அந்த சாதாரண ஆத்மாவையும் வணங்குகிறார்கள். உங்களுடைய ரூபத்திற்கான மகான் தன்மை இருக்கவே தான் செய்கிறது. ஆனால் உங்களுடைய பெயரில் நடிக்கும் ஆத்மாக்களையும் கூட மகானாகவே புரிந்து கொள்கிறார்கள். எனவே அதுபோல தன்னை மகான் ஆத்மாவாக அனுபவம் செய்கிறீர்களா? ஏனெனில் முக்கிய ஆதாரமே அனுபவம் செய்வதுதான். ஆகவே வார்த்தை மற்றும் நடத்தை முகத்தின் மூலம் சாதாரண செயலில் கூட விடுபட்டவராகவும் அன்பாகவும் அனுபவம் செய்ய வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். இப்பொழுது உங்களுடைய தலைப்பு என்னவாக இருக்கிறது? காலத்தின் அழைப்பு. எனவே இந்த காலத்தின் அழைப்பு என்பது விசேஷ ஆத்மாக்களாகிய உங்களுக்காக, அதாவது பரிசா என்றால் அலௌகீக வாழ்க்கையின் சொரூபத்தில் தென்பட வேண்டும். உங்களுடைய ஸ்லோகன் என்ன நினைவு இருக்கிறதா? இப்பொழுது இல்லை என்றால் எப்பொழுதும் இல்லை. இது யாருடைய ஸ்லோகன்? பிராமணர்களுடையதா அல்லது தேவதைகளுடையதா? பிராமணர்களுடையதுதான் அல்லவா? எனவே என்ன நடந்தாலும் சரி, அலௌகீக தன்மை போய்விடக்கூடாது. இதுதான் புது நூற்றாண்டில் BAPDADA வின் பார்க்க விரும்புகிறார். ஒரு விஷயம் நல்ல சிந்தனை செய்வது, இரண்டாவது நல்ல எண்ணங்கள், மூன்றாவது நல்ல உணர்வுகள். இவர்கள் மாறினால் நான் மாறுவேன் என்ற உணர்வு அல்ல, மற்றவர்களுக்காகவும் சுபபாவனை, தன் மீதும் சுபபாவனை. மேலும் நான்காவதாக நல்ல சிரேஷ்ட நினைவு மற்றும் சொரூபம். ஒரே ஒரு நல்லது என்ற வார்த்தையை எடுத்துக்கொள்ளுங்கள். இதில் நான்கு விஷயங்களும் வந்துவிடும். நாம் அனைத்து விஷயங்களிலும் நல்ல என்ற வார்த்தையை நினைவில் வைக்க வேண்டும். இதை பல முறை சொல்லவும் செய்திருக்கிறோம், கேட்கவும் செய்திருக்கிறோம். இப்பொழுது சொரூபத்தில் கொண்டு வர வேண்டும். இரண்டாவதாக என்ன பார்த்தேன் என்று தந்தை கேட்கிறார். என்ன பார்த்தேன் என்று சொல்லட்டுமா? சொல்லட்டுமா அல்லது மருந்து அதிகமாகிவிடுமா? எப்படியாவது நான் உங்களை என்னுடன் கூடவே பரமா பரந்தாமத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். அடித்தாலும் சரி அல்லது அன்பாக அழைத்து செல்வேன் என்று BAPDADA முன்னதாகவே கூறியிருக்கிறார். அஞ்ஞானிகளுக்கு தண்டனை கொடுத்தும் குழந்தைகளாகிய உங்களை அன்போடு அழைத்து செல்கிறார். அதுபோல ஏதாவது செய்தாவது உலகத்திற்கு முன்னால் மகான் தன்மைகளை பரிசா சொரூப சொரூபத்தில் வெளிப்படுத்தியே ஆக வேண்டும் என்று BAPDADA இப்பொழுது சொல்கின்றார்.
வரதானம். சுயத்தின் சக்கரத்தை தெரிந்து கொண்டு ஞானம் நிறைந்த ஆத்மா ஆகக்கூடிய பிரபுவுக்கு பிரியமானவராகுக. ஸ்லோகன்: ஒவ்வொரு குழந்தையும் பாபாவிற்கு சமமாக பிரத்யட்சம் ஆகிவிட்டால் பிரஜைகள் விரைவாக உருவாகி விடுவார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் முரளியில் உங்களுடைய மகான் தன்மையை உணர்ந்தீர்களா என்று, என்னென்ன மகான் தன்மை இருக்கிறது என்பதை BAPDADA கூறுகின்றார். இன்று BAPDADA பரமாத்மாவின் பாலனைக்கு அதிகாரியான தனது குழந்தைகளை பார்த்து புன்முறுவல் செய்து கொண்டிருக்கிறார். சுயம் பரமாத்மாவின் பாலனையில் வளர்ந்து கொண்டிருப்பவர்கள் மிகவும் பாக்கியசாலிகளாக இருக்கிறார்கள். உலகத்தினர் எங்களை பரமாத்மா கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்வார்கள். ஆனால் அவர்களை விட விசேஷமான ஆத்மாக்கள் நடைமுறையில் உங்களை பரமாத்மாவாகிய நேரடியாக வளர்த்து கொண்டிருக்கிறார். பரமாத்மாவின் பாலனை செய்கிறார். பரமாத்மாவின் ஸ்ரீமத்தாக இருக்கிறது. அவருடைய ஸ்ரீமத் மூலம் நடந்து கொண்டிருக்கிறீர்கள், வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதுபோல தன்னை விசேஷ ஆத்மா என்று அனுபவம் செய்கிறீர்களா? தனது மகான் தன்மையை தெரிந்திருக்கிறீர்களா? தற்சமயத்தில் பிராமணர்கள் மகான் ஆத்மாக்களாகத்தான் இருக்கிறார்கள். மேலும் எதிர்காலத்திலும் கூட சர்வசிரேஷ்ட மகானாக இருக்கிறீர்கள். துவாபரயுகத்தில் கூட உங்களுக்கு உடைய ஜட சித்திரங்களுக்கு முன்பாக யாராவது வந்தாலும் கூட வணங்கும் அளவிற்கு மகானாக இருக்கிறீர்கள். உங்களுக்கு மிகுந்த மகான் தன்மை இன்றளவும் இருக்கிறது. ஒருவேளை வேறு யாராவது தேவதைகளை போன்று தேவதை வேடமிட்டு கொள்கிறார்கள், லட்சுமி நாராயணர் சிலையை உருவாக்குகிறார்கள், ஸ்ரீராமரின் வேடமிடுவது, சிலையை உருவாக்குவது. ஆனால் எவ்வளவு நேரம் அவர்கள் தேவதைகளை போன்று நடிப்பை நடிக்கிறார்களோ, இவர்கள் சாதாரண மனித ஆத்மா என்று தெரிந்திருந்தாலும் கூட தேவதையின் நடிப்பை நடிக்கக்கூடிய அந்த சாதாரண ஆத்மாவையும் வணங்குகிறார்கள். உங்களுடைய ரூபத்திற்கான மகான் தன்மை இயற்கையாகவே இருக்கிறது. ஆனால் உங்களுடைய பெயரில் நடிக்கும் ஆத்மாக்களையும் கூட மகானாகவே புரிந்து கொள்கிறார்கள். எனவே அதுபோல தன்னை மகான் ஆத்மாவை அனுபவம் செய்தி செய்கிறீர்களா? தெரிந்திருக்கிறீர்கள், புரிந்திருக்கிறீர்கள். ஆனால் இமர்ஜ் ரூபத்தில் தன்னை அனுபவம் செய்கிறீர்களா? ஏனெனில் முக்கியமான ஆதாரமே அனுபவம் செய்வதுதான். ஓம் சாந்தி.
துணை எனக்கு பாபா நீதானே இங்கே, துணை எனக்கு பாபா நீதானே இங்கே. தனியாகவே நானும் வாழ்வதில்லை இங்கே. துணை எனக்கு பாபா நீதானே இங்கே, துணை எனக்கு பாபா நீதானே இங்கே. தனியாகவே நானும் வாழ்வதில்லை இங்கே. குறை இல்லை பாபா உன்னை நினைக்கும் போதே, குறை இல்லை பாபா உன்னை நினைக்கும் போதே. நீ இல்லாமலே இங்கு நான் என்பதில்லை. துணை எனக்கு பாபா நீதான் இங்கே. இது வந்த போதும் கலங்காமல் வைத்தாய், ஆசானாயிருந்து அனைத்தும் சொல்லிக் கொடுத்தாய். மாயாவை எதிர்த்தே பயந்தோடச் செய்தாய், மாயாவை எதிர்த்தே பயந்தோடச் செய்தாய். தைரியம் இருந்தாலே நீ அங்கே இருப்பாய். துணை எனக்கு பாபா நீதானே இங்கே. தனியாகவே நானும் வாழ்வதில்லை இங்கே. துணை எனக்கு பாபா நீதானே இங்கே. அகங்கார பேயை நெருங்காமல் தடுத்தாய், அழிகின்ற தேகத்தை நான் தீண்ட தடுத்தாய். ஆன்மீக மலர் போல மனம் வீச செய்தாய். ஆன்மீக மலர் போல மனம் வீச செய்தாய். அன்பான தொண்டனாய் நீ சேவை செய்தாய். குறை இல்லை பாபா உன்னை நினைக்கும் போதே, நீ இல்லாமலே இங்கு நான் என்பதில்லை. துணை எனக்கு பாபா நீதான் இங்கே. நலமாக நான் வாழ அறிவுரைகள் தந்தாய். கேட்காத முன்பாக எல்லாமே கொடுத்தாய். மாறாத பாபா உன்னை மறக்க மாட்டேன். மாறாத பாபா உன்னை மறக்க மாட்டேன். மாறும் மானிடரை நான் நம்ப மாட்டேன். துணை எனக்கு பாபா நீதானே இங்கே. துணை எனக்கு பாபா நீதானே இங்கே. நீ இல்லாமலே இங்கு நான் என்பதில்லை. துணை எனக்கு பாபா நீதானே இங்கே. துணை எனக்கு பாபா நீதானே இங்கே. துணை எனக்கு பாபா நீதானே இங்கே.